சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ வாராகி கார்டன், பெரியநாயக்கன் பாளையம், டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது.
ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான தங்கத்தை மிரட்டி வாங்கியதாக காவல் ஆய்வாளர் மீது வழக்கு. கோவை மாநகர குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரணை. கட்டுமான உரிமையாளரிடமிருந்து ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான தங்கத்தை மிரட்டி வாங்கியதாக காவல் ஆய்வாளர் மீது குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை சிவானந்த காலனியை சேர்ந்தவர் சோமசுந்தரம் கட்டுமான தொழில் நடத்தி வருகிறார். இவர் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி வீட்டில் இருந்தார். அப்போது அப்போதைய செல்வபுரம் காவல் ஆய்வாளர் செல்வராஜ் மற்றும் காவல்துறையினர் உள்பட ஏழு பேர் சென்று அவர்கள் சோமசுந்தரத்திடம் நீங்கள் நகை வியாபாரியான முத்துக்குமார் என்பவரிடமிருந்து ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான தங்கம் வாங்கி மோசடி செய்துள்ளீர்கள், எனவே உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, அது தொடர்பாக உங்களை விசாரிக்க வேண்டும் என்று கூறி அவரை செல்வபுரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் ஆய்வாளர் செல்வராஜ் தலைமையில் போலீசார் சோமசுந்தரத்துடன் விசாரணை நடத்தியுள்ளனர். அப்போது அவர் தனக்கு நகை வியாபாரி முத்துக்குமார் என்பவர் யார் என்றே தெரியாது, அப்படி இருக்க நான் அவரிடம் எப்படி நகையை வாங்கியிருக்க முடியும் என்று கூறியதாக தெரிகிறது. அதற்கு காவல்துறையிடம் நீங்கள்தான் நகையை வாங்கியுள்ளீர்கள், எனவே அந்த நகையை இப்பொழுது திருப்பி கொடுக்கவில்லை என்றால் கைது செய்து சிறையில் அடைத்து விடுவோம் என்று மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் வேறு வழி இல்லாமல் அவர் தனது உதவியாளர் மூலம் ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான நகையை வாங்கி அதை ஆய்வாளர் செல்வராஜ் மற்றும் காவல்துறையினரிடம் கொடுத்துள்ளார்.